தஜிகிஸ்தானில் ஹிஜாபுக்கு தடை மீன்வால் தஜிகிஸ்தான் பார்லிமெண்ட் டிஸ்கிரைப் இஸ்லாமிக் க்ளோதிங் சச் அஸ் ஹிஜாப் இச்சட்டத்தின் படி பெண்கள் ஹிஜாப் அணிய தடையும் முஸ்லிம் कंट्रीலே ஹிஜாபுக்கு தடை ஆனா இங்க மட்டும் நீங்க என்ன செய்றீங்கன்னா ஹிஜாப்னா துள்ளி குதிச்சிட்டு வர்றியே உண்மையிலேயே தஜிகிஸ்தானில் நடந்தது என்ன அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து பேரன் சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக இன்றைக்கு நம்ம பேச இருக்கிற ஒரு முக்கியமான பகுதி என்னன்னு சொன்னால் சர்வதேச ஊடகங்களில் கடந்த ஒரு வாரமாக பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய தஜிகிஸ்தான் நாட்டிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஹிஜாப் மீதான தடை உத்தரவு பற்றிய செய்திகளைத்தான் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம் குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும் இஸ்லாமியர்கள் குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள் ஹிஜாப் அணிவது என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது இஸ்லாமிய பெண்கள் தங்களுடைய உடலை மறைக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய ஒழுக்க விளிமியங்களின் அடிப்படை தத்துவமாகவும் இருக்கிறது எனவேதான் உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர்கள் தங்களுடைய உடலை மறைக்கிற ஆடையை அணிவதை நீங்கள் பார்க்க முடியும் அது எந்த வகையான ஆடைகளாக இருந்தாலும் சரி பெரும்பாலும் இந்த கிழக்காசிய நாடுகளில் ஹபாயா என்கிற ஆடை அணிவாங்க அணிவாங்க அப்படி உடலை அதே நேரத்தில் மார்புகளை மறைக்கிற அதற்குரிய அந்த மாதிரியான ஆடைகளை இஸ்லாம் வலியுறுத்துகிறது இப்படி ஏதோ ஒரு ஆடை அடிப்படையில் இறுக்கமாக இல்லாமல் நெகிழ்வுத்தன்மையோடு தன்மையோடு அவர்கள் உடலை மறைக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய கட்டளை இருக்கிறது அதைத்தான் இஸ்லாமிய பெண்கள் கடைபிடித்து வருகிறார்கள் அதை அவர்கள் விருப்பத்தோடு தான் கடைபிடித்து வருகிறார்கள் என்பதையும் உலகத்திலே இருக்கிற நன்மக்கள் அத்தனை பேரும் புரிந்து ஒரு விஷயமாகவும் இருக்கிறது இப்படியான நேரத்தில் தஜிகிஸ்தானில் ஹிஜாபுக்கு தடை என்கிற செய்தி வந்ததோடு பல ஊடகங்களும் அதை சிலாகித்து ஒரு முஸ்லீம் கண்ட்ரியில ஹிஜாபுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக இந்திய ஊடகங்களை எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முஸ்லீம் கண்ட்ரியிலே ஹிஜாபுக்கு தடை ஆனா இங்க மட்டும் நீங்க என்ன செய்கிறீங்கன்னா ஹிஜாப்னா துள்ளி குதிச்சுட்டு வர்றீங்க குறிப்பாக கேரளாவில் நடந்த ஹிஜாப் தடை சம்பவங்களை ஒப்பிட்டு பேசுகிறார்கள் அதே போன்று தி கேரளா ஸ்டோரி சினிமாவோடு ஒப்பிட்டு பேசப்படுகிற விஷயங்கள் என்று பல விஷயங்கள்

முதலாம் இதே முயற்சி நடத்தப்பட்டது அதற்கு பிறகு பல கட்டங்கள் இந்த முயற்சி செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இந்த ஹிஜாபு தடைக்கான மசோதா தற்போது பாராளுமன்றத்திலே வெற்றி அடைந்திருக்கிறது ஹிஜாபு தடையோடு சேர்த்து பெருநாள் கொண்டாட்டத்திற்கும் தடை என்கிற ஒரு செய்தியும் சொல்லப்படுது பெருநாள் கொண்டாட்டத்திற்கான தடை கிடையாது பெருநாள் கொண்டாட முடியும் ஆனா பெருநாள் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன குழந்தைகள் ஒவ்வொரு வீடு விடா போய் பணம் கேட்பாங்க வாழ்த்து சொல்லுவாங்க இப்படி ஒரு நடைமுறை அவங்க கிட்ட இருக்குது போல அந்த நடைமுறை அதுதான் அங்க

தொண்ணூறு சதவீதமானவர்கள் இஸ்லாமியர்கள் அதுலேயும் சன்னி முஸ்லீம்கள் நம்ம தஜிகிஸ்தானுடைய வரலாற்றை பார்க்க முடியும் ஆனால் தஜிகிஸ்தான் என்பது தஜிக் என்கிற அவர்களுடைய ஒரு மொழி பேசக்கூடிய கூடவே பாரசீக மொழியையும் பேசக்கூடிய மக்களை கொண்ட ஒரு நாடாக இருக்கிறது ஆப்கானிஸ்தான் ஒரு எல்லையாக சீனாவினுடைய ஒரு எல்லையும் அது கொண்டிருக்கிறது இந்த நாட்டில் தான் இந்த தடை கொண்டு வரப்பட்டிருக்கிறது இப்போ நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னால் தஜிகிஸ்தானில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த தடை இன்றைக்கு நேற்று முயற்சிக்கப்பட்டது அல்ல ஏற்கனவே முயற்சிக்கப்பட்டது முன்பதாகவே ஆண்கள் நீண்ட தாடி வைப்பதற்கு தடை இருக்கிறது குறிப்பாக கொண்டு இந்த ஹிஜாபு தடைங்கிறத முதல்ல எப்படி புரியணும்னா அவங்க அவங்களுடைய கல்ச்சருக்கு மாற்றமாக இருக்கக்கூடாது என்கிற ஒரு விளக்கத்தை அதுல சொல்றாங்க அவங்க நாட்டு தஜிகிஸ்தானுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கிறதா சொல்றாங்க அவங்க பெண்கள் விதமான ஆடை அணிவாங்க சில பெண்கள் தலையை முக்காடு மாதிரி போட்டுக்கிறவும் செய்வாங்க சில பெண்கள் ஹிஜாபுன்னா நம்ம என்ன நினைச்சிட கூடாதுன்னா நம்ம ஊரில் இஸ்லாமிய பெண்கள் போடுறாங்க இல்லையா அந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் ஹிஜாபுன்னு அர்த்தம் இல்லை அவங்க தங்களுடைய உடலை மறைத்து கொள்வது எப்படியோ அவங்க உடம்பை மறைக்கணும் மார்பகங்களை மறைக்கணும் தலையை மறைக்கணும் சில தஜிகிஸ்தானுடைய கல்ச்சரில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெண்கள் அப்படியான ஆடைகள் அணியக்கூடிய பெண்களும் அங்கே இருக்கிறார்கள் இந்த நேரத்தில் தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் யாரும் அணியக்கூடாது என்ற தடையோடு சேர்த்து மினி ஸ்கர்ட்டும் அணியக்கூடாது என்ற தடைய குட்டை அணியக்கூடாதுன்னு இருக்காங்க ஆனா ஹிஜாபு தடை ஹிஜாபுத்தடை இஸ்லாமிய நாட்டில் என்று பேசிய யாரும் குட்டப்பா வாடைக்கும் தடைங்கிறத பேசல அவங்கள என்ன சொல்றாங்கன்னா எங்க நாட்டு கலாச்சார ஆடையை நீங்க அணியணும் வெளிநாட்டு இறக்குமதி ஆடைகளை அணியக்கூடாது இறக்குமதி இறக்குமதி கலாச்சாரத்தோட ஒட்டி ஆடைகளை அணியக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய அந்த தடையினுடைய சாராம்சமாக இருக்கிறது இதில் நம்ம என்ன கவனிக்கணும்னா அப்ப பெரும்பான் இஸ்லாமியர்களை கொண்ட நாட்டில இந்த மாதிரி தடை வந்திருக்குது என்று சொன்னா பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் என்பது எப்படி நாம கணக்கிட போறோம் அவர்கள் மதத்தால் இஸ்லாமியர்கள் நமக்கு மாற்று கருத்து இல்லை ஆனால் இஸ்லாத்தை கடைபிடிக்கிற அளவுகோல் எப்படி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கிருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் மதத்தால் இஸ்லாமியர்கள் என்று சொல்லி கொண்டாலும் அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளில் அரச அந்த அதிகார வட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவங்க யாருன்னு சொன்னா கம்யூனிச சிந்தனை கொண்டவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்ன சிந்தனையை சொல்லுவாங்களோ அந்த மாதிரியான சிந்தனையை கொண்டவர்கள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தஜிகிஸ்தானுடைய ஆட்சியாளர்கள் குறிப்பாக இப்போ இருக்கிற ஜனாதிபதிக்கு என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் அவர் வந்து வறுமையான நாட்டின் சர்வதிகாரி என்று பேசப்படக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு சர்வதிகாரம் செலுத்தக்கூடியவர் இராணுவ பலத்தை வச்சு திணிக்கக்கூடியவர் எப்படி மற்ற மற்ற நாடுகளில் இப்போ சைனாவெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உய்குரு முஸ்லிம்களுக்கு எதிராக பல அநியாயங்கள் நடக்கிறது அவங்க க கம்யூனிச நாடாக இருக்கிறாங்க ஒரு புறம் அவங்க எப்படி ஹமாஸுக்கும் காசாவுக்குமாக பேசிக் கொண்டிருக்கிறார்களோ மறுபுறம் தங்களுடைய நாட்டுக்குள்ளே உய்குர் முஸ்லிம்களுக்கு பெரிய அநியாயம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க தனி தலைப்பாக பேசப்பட வேண்டிய ஒன்று ஆனால் அவர்கள் கம்யூனிசவாதிகள் அங்க உய்குர் முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை அவங்க முடக்கிறாங்க இல்லையா அதே மாதிரி கம்யூனிஸ்ட நாடுகள் பல நாடுகளில் ஈவன் ரஷ்யாவில் கூட பல பகுதிகளில் இஸ்லாமியர்கள் முடக்கப்படுகிற நிலைகள் இருக்கு செச்சினியா இருந்தது செச்சினியாவில் அவ்வளவு பெரிய பிரச்சனை உருவாகினது எதனால உருவாகிச்சுன்னு கேட்டா ரஷ்யா ரஷ்யா உண்டாக்கி ஒரு பிரச்சனை அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானை இருபது ஆண்டுகள் அமெரிக்கா கையில் வச்சுருந்தாங்கல்ல அழிக்க போற முன்ட்டு போய் இருபது ஆண்டுகள் ஆப்கானிஸ்தானை அழிச்சு நொறுக்கிட்டு தான் என்ன பண்ணாங்கன்னா அங்கிருந்து வெளியே போய் இப்போ அவங்க திரும்பவும் தாலிபான்கள் கையில ஆப்கானிஸ்தான் வந்து இருக்கிறது வருவதற்கு முன்பதாக யார் ரகையில் இருந்ததுன்னு சொன்னால் ரஷ்யாவுடைய கையில சோவியத் ரகையில தான் இருந்தது அப்ப அவர்களுடைய சித்தாந்தங்கள்லாம் இப்படித்தான் இருந்தது எனவே தஜிகிஸ்தான்ல தடை மாபெரும் இஸ்லாமிய நாட்டில் ஹிஜாபுக்கு தடை என்பது ஒரு விகாரமாக்கப்படுகிற ஒரு விவகாரம் அங்கிருக்கக்கூடிய அரச மட்டத்தில் இருக்கக்கூடிய யாருமே அவர்கள் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களோ இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக எடுத்திருப்பவர்களோ நாங்கள் எல்லாம் முஸ்லீம்கள் என்று மாறுதட்டக்கூடியவர்களோ தொழுகை அந்த மாதிரி விஷயங்களில் கவனம் செலுத்தக்கூடியவர்களா பாத்தீங்கன்னா அப்படியான கேரக்டர்லாம் அங்க கிடையாது அதுலேயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஏழுகளில் ஒரே வருஷத்துல ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களை மூடினாங்க அங்க பள்ளிவாசல்கள் மூடுவிழா காணப்பட்டு கிளினிக்குகளாக டீ கடையாக ரெஸ்டாரண்ட்டுகளாக மாற்றப்பட்ட வரலாறு தஜிகிஸ்தானுக்கு உண்டு இப்படி அதை பார்த்தா என்னன்னா பேரே அப்படித்தான் இருக்குது இந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மாதிரி தஜிகிஸ்தான் இந்த நாடு கம்யூனிஸ்ட சிந்தனை கொண்ட நாடு அங்க இருக்கக்கூடிய ஆட்சி பரம்பல்ல இருக்கக்கூடிய பெரும்பாலானவங்க கம்யூனிஸ்ட சிந்தனை கொண்டவர்கள் ஆட்சியை மதசார்பட்ட நாடு என்று சொல்லித்தான் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எனவே நாட்டின் அடிப்படையில் வலுக்கட்டாயமாக அந்த மக்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு சட்டம் இது அந்த மக்களாக விரும்பி ஏற்றுக்கொண்ட சட்டம் ஒன்று கிடையாது இது அந்த மக்களாக அப்ப ஏன் அந்த மக்கள் அதுக்கு எதிராக பேச வேண்டியதான பேசுற அளவுக்கு எல்லாம் அந்த நாட்டில் இடமெல்லாம் கிடையாது புரிஞ்சுக்கணும் இந்த கம்யூனிசம் பேசக்கூடியவங்க ஆட்சிக்கு வரும் வரைக்கும் எல்லாமே தலையாட்டி கொள்வாங்க ஆட்சிக்கு என்ன சமநீதி வியட்நாமுக்கு போய் பார்த்தீங்கன்னா சமநீதி தெரியும் சைனாவுக்கு போய் பார்த்தா சமநீதி தெரியும் இந்த மாதிரியான அதாவது சிந்தனை ஈவன் ரஷ்யாவுக்கு போய் பார்த்தா சமநீதி தெரியும் என்ன சமநீதி அவங்க சொல்ற சமநீதி என்ன தெரியுமா ஆட்சிக்கு வந்துட்டா எல்லா மதங்களும் அவர்களுடைய மதத்தலங்களோடு நின்றணும் உனக்கு தேவைக்கெல்லாம் மதத்தலங்கள் எல்லாம் உண்டாக்க முடியாதுன்னா நான் உண்டாக்க முடியும் இப்போ வியட்நாமில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்யூனிஸ்ட் ஆட்சி தான் அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க வியாழக்கிழமை நைட்டுக்கு வியட்நாமில் என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு வந்து துண்டை கொடுத்துட்டு போயிடுவான் நாளைக்கு ஜும்மாவில் நீ இதைத்தான் பேசணுங்கிறத அரசாங்கம் தான் தீர்மானிக்கும் இந்த மாதிரி ஆட்சிக்கு வரும் வரைக்கும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு மத சுதந்திரம் தருவோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படி செய்வோம் இப்படி பேசுவாங்க ஆட்சிக்கு பிறகுதான் அவர்களுடைய உண்மை சுயரூபம் தெரியும் ஆட்சிக்கு வரும் வரைக்கும் எதையும் இந்த மாதிரியான ஒரு நாடுதான் இந்த தஜிகிஸ்தான் என்பது ஆனா தஜிகிஸ்தான் ஜனாதிபதி பேரையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்லாமிய பேர் தான் அரபு பேர் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறார் அவர் அந்த அரபு அரபு பேர்ல இருக்கிற ரஹ்மான் எனவே அவர் வந்து இப்படி சட்டத்தை கொண்டு வந்து வாழ்கிறாருன்னா அவர் பேர் வச்சிருக்கிறாரு சரி அவர் இஸ்லாமியராகத்தான் வாழ்கிறாரா அவருக்கும் இஸ்லாமிய நடைமுறைகளுக்கும் விழுமியங்களுக்கும் சம்பந்தம் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா எந்த சம்பந்தமும் கிடையாது ஆனாலும் அவர்கள் ஜனநாயகம் பேசக்கூடியவர்கள் நாங்கள் கம்யூனிசம் என்றால் உச்சகட்ட ஜனநாயகம் என்று பேசக்கூடியவர்கள் அப்படி பேசுகிறவர்களாக இருந்தால் என்ன செய்யணும் இந்த ஆடை ஒழுங்கு என்கிற பெயர்ல இப்படியான தடைகளை கொண்டு வருவது மாபெரும் கண்டனத்துக்குரியது மாபெரும் தவறான ஒரு காரியம் மாபெரும் பிழை ஆனால் அந்த நாட்டுக்குள்ள அதை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது எந்த அளவுக்கு பண்ண முடியாதுன்னு சொன்னால் யார் இந்த தடையை மீறி ஹிஜாபு போட்டுக்கிட்டு போவாங்களோ அவங்களுக்கு இலங்கை பணத்தில் பதினஞ்சு லட்சம் ரூபா ஒரு முறை போட்டு போய் மாட்டிக்கிட்டான்னு சொன்னால் பதினஞ்சு லட்சம் ரூபா அதை பணம் அறவிடுவதாக அறிவிச்சிருக்காங்க இந்த சட்டத்தை அமுல்படுத்த தவறுகிற அதிகாரிகளுக்கு இலங்கை பணத்தில் கிட்டத்தட்ட ஒன்போது லட்சம் ரூபாய்கள் தண்டப்பணம் அறவிடப்படும் அதாவது அந்த சட்டத்தை அப்ளை பண்ணலைன்னு சொன்னால் ஒம்பது லட்சம் ரூபாய் உங்களுக்கு தண்டப்பணம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க இந்த கட்டம் இதை சொல்லி நீங்க எல்லாம் இஜாப்பை கலட்டணும் எங்க நாட்டு கலாச்சாரத்தை தான் உடுத்துக்கிட்டு போகணும் என்று பிரச்சாரம் பண்ணாம இருந்தாங்கன்னா அந்த மதத் தலைவர்களுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் தண்ட பணம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க அப்போ ஒரு தடவைக்கு பதினஞ்சு லட்சம் ரூபான்னு சொன்னால் அதை மீறி எவனா பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் எவராவது வந்து அதை மீறி எதிர்த்து பேச வருவாங்களா அதை மீறி பேசி அவருடைய ஈமானிய உறுதியில் அவர்கள் இந்த மாதிரியான அநியாயத்துக்கு எதிராக குரல் எழுப்பி ஜனநாயக ரீதியாக அதை வென்றெடுக்கணுங்கிறத மாற்றுக்கருத்தில் ஆனால் ஏன் முடங்கி போய் நிற்கிறாங்கன்னா பல ஆண்டுகளாக அக்கிரமத்தினால் அடக்கப்பட்ட ஒரு நாடு அது அங்கே வாய் திறக்க முடியாது ஆர்ப்பாட்டம்னு ரோட்டுக்கு இறங்க முடியாது போராட்டம்னு பேச முடியாது அரசுக்கு எதிராக கருத்து சொல்ல முடியாது தூக்கி உள்ள போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருப்பான் எப்படி உய்கூர் முஸ்லீம்களுக்கு சீனா என்ன அநியாயத்தை பண்றானோ அதே அளவுக்கு இஸ்லாமிய பேரில் இருக்கக்கூடிய கம்யூனிசவாதிகள் தஜிகிஸ்தானில் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த அடிப்படையில் அநியாயமாக கொண்டு வரப்பட்ட ஒரு தடையே தவிர இந்த தடையை வச்சுக்கிட்டு முஸ்லீம்களை அதிகமாக கொண்ட நாட்டிலே ஐஜாபுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்றால் நம்ம நாட்டில் இதெல்லாம் இதெல்லாம் ஹிஜாப் போடுவோம்னு பேசுறதெல்லாம் எப்படி நியாயம்னா அப்போ நம்ம நாடு என்று யாராவது பேசினாங்கன்னா இந்தியாவாக இருக்கலாம் இலங்கையாக இருக்கலாம் ஜனநாயக நாடு அவன் ஜனநாயக உரிமையை தரலன்னு நானும் தரமாட்டேன்னு சொல்ல முடியுமா அதை கொண்டு வந்து ஒப்பிட்டு இங்கே சொல்ல முடியுமா ஒரு பேச்சுக்கு அவன் செஞ்சது அவன் நாட்டுக்கு சட்டத்தை கொண்டு வந்தான்னா அது எப்படி இஸ்லாமிய சட்டமாகும் ஒரு இஸ்லாமியன் செஞ்சிட்டாலே அது இஸ்லாமிய சட்டம் என்று ஆகிவிடுமா எனவே இதை வைத்து கொண்டு வாத பிரதிவாதம் செய்வது என்பது முட்டாள்தனமானது இஸ்லாமிய பெண்களுடைய ஆடை வழிமுறையை பொறுத்தவரையில இஸ்லாம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக சொன்ன ஒரு ஆடை வழிமுறை அது அதை இன்றைக்கும் பேசக்கூடிய பெரிய பெரிய பேச்சாளர்கள் மாற்று மத சகோதரிகளை நம்ம பார்க்க முடியும் ஆடை முறையாலேயே கவரப்பட்டு இஸ்லாத்துக்குள்ள நுழைந்திருக்கக்கூடிய பிரபலமான நடிகைகளை நம்ம பார்க்க முடியும் இந்த ஆடை முறைக்காக வேண்டிய தன்னை வாழ்க்கையில் இஸ்லாமியனாக மாற்றி கொண்ட பல சகோதரிகளை நம்ம முடியும் எனவே பெண்களுக்கு இஸ்லாம் கண்ணியத்தை கொடுப்பதற்காக இஸ்லாமிய பெண்களுக்கு இஸ்லாம் இந்த வழிமுறையை கொடுத்திருக்கிறது ஒரு பெண்மணி தன்னை இஸ்லாமியர் என்று சொல்லிக் கொள்வாளாக இருந்தால் அவள் இந்த நடைமுறைகளை பின்பற்ற வேண்டியவளாக எனவே இஸ்லாமிய பெண்கள் விரும்பி செய்யக்கூடிய ஒரு விவகாரம் இது தஜிகிஸ்தான் போன்ற ஒரு அட்டாவடியான அடக்குமுறையான நாட்டிலே இப்படி அடக்குமுறையான ஒரு சட்டம் கொண்டு வருகிறார்கள் என்பதற்காக அதை முன்னுதாரணப்படுத்தி இலங்கை இந்தியா இது போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களும் இது அணிவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று யாராவது பேசினார்கள் என்றால் அவர்கள் தார்பாயில் வடிகட்டிய முட்டாள்தனமான பேச்சு என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது இதுதான் தஜிகிஸ்தானில் நடைபெற்ற சம்பவமே ஒழிய இது முன்னுதாரணப்படுத்துகிற அளவுக்கு தஜிகிஸ்தானும் பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்ய நாடு கிடையாதுங்கிறதையும் நம்ம மனதில் கொள்ள வேண்டும் என்பதை கூறி முடித்துக் கொள்கிறேன் வாகிறது அவ்வானா அஹமது இல்லாஹி ரபில் ஆலமீன்